இவங்க வந்து பாறை பொந்துலேயும் கிடச்ச மரங்களுக்கு இடையிலையும் வந்து சில வீடுகளை கட்டி கொடுத்துருக்காங்களாமா. பாதி கிராமம் தான் இங்கே முன்னாடி வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சிறுமலை மேலே ஏறி வந்துட்டோம். அங்கங்கே சில வீடுகள் அப்படியே நம்மளுக்கு லைட்டாக கிளிட்டர் ஆகுது பார்த்தீங்களா. சிறுமலையிலேருந்து மறுபடியும் தென்மலை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தான் ஆதிவாசிகள் இருக்காங்க. பள்ளம் நம்மளுக்கு நேராக தெரியிற பள்ளத்தில் ரிவர் அப்படியே போயிட்டே இருக்குங்க. அப்போதாங்க அந்த கிராம மக்கள் இருக்காங்களாமா. இது வந்து பொன்னுருவி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழின் இனிமை மறவா என் நண்பர்களுக்கு வணக்கங்கள். ஹாய் எஸ்கே ஃபேம்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு செகண்ட் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாள் அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொன்னுருவி அப்படின்ற ஒரு மலை கிராமத்தை தான் பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறுமலை அப்படின்ற ஒரு மலைத்தொடர் இருக்குங்க. அதில் தென்மலை அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த தென்மலை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தவங்க தான் இந்த பளியர் அப்படின்ற இன மக்கள். இவங்க ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தேன் எடுத்தல், கிழங்கு எடுத்தல் இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை தான் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய பரிணாமங்கள் வந்து அவங்க அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இவங்க வாழ்ந்தது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மரப்பொந்துகளையும் பாறை சந்துகள்லையும் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு இன்னியும் அதனுடைய சுவடுகள் அங்கே இருக்குது. அவங்களுடைய மூதாதையர்கள் வரைஞ்ச ஓவியங்களும் அந்த இடத்துல நிறையா இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்ப்போம். அண்டு போக போக பார்த்திங்கன்னா நம்ம மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறுமலைக்கு வந்ததோடைய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். இங்கே நம்ம ரீச் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர்ஸ் மார்னிங்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கோன்னா நம்புவீங்களா? ஸோ அங்கே சுற்றி இங்கே சுற்றி கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிறுமலையோட என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இதிலேருந்து அப்படியே இந்த மலைப்பாதை வந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே மேலே போகுதுங்க. இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிற கிராமங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் அங்கேயும் இங்கேயுமா சில கிராமங்கள் இருக்குது. அதையும் மேலே போய் நிறையா விசாரிக்கணும். விசாரிச்சதுக்கப்புறம் தான் இந்த கிராமத்துக்கு போக முடியும். சிறுமலை அப்படின்ற மலைத்தொடரில் பார்த்திங்கன்னா நிறையா ட்ரைபல் வில்லேஜஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஒரு சிலதெல்லாம் கவர்மெண்ட் வந்து தேவையெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சிலதெல்லாம் அடிப்படை வசதியே இல்லை அப்படின்றத வந்து கேள்விப்பட்டோம். ஸோ அதனால் நம்ம அப்படியே வந்து பார்த்துட்டு போகலாம், அப்படியே அதெல்லாம் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுவோம் அப்படின்ற மாதிரி வந்தேன். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. கீழேருந்து ஸ்டார்ட் ஆகுறது. ஸோ மேலே போய்ட்டு எப்படி இருக்குது, என்ன ஏது, அந்த கிராமம்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத மேலே போய்ட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சிறுமலை மேலே ஏறி வந்துட்டோம். ஆக்சுவலாக சிறுமலை அப்படின்றது கொஞ்சம் சிட்டியாக தாங்க இருக்குது. ஸோ அந்த சிட்டியை தாண்டி மறுபடியும் நம்ம உள்ளே போகும்போது மட்டும்தான் இந்த மாதிரி உள்ளே பாருங்கள், அங்கங்கே சில வீடுகள் அப்படியே நம்மளுக்கு லைட்டாக கிளிட்டர் ஆகுது பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு சில கிராமங்கள் ரொம்ப இன்டீரியரில் இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கு ப்ராப்பரான ரோடே இருக்காதுங்க, நீங்கள் எப்படி போவீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. நம்ம வண்டியோட ஒரு கண்டிஷன் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம இன்றைக்கி ஏதாவது ஒரு கிராமத்தையாச்சும் இந்த சிறுமலையில் போய் பார்க்காம வரமாட்டோம். அண்ட் சிறுமலையிலேருந்து மறுபடியும் தென்மலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது இது இந்த மலைத்தொடரில் ஏதாவது ஒரு மலைகளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ அந்த தென்மலை அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் அங்கே தான் ஆதிவாசிகள் இருக்காங்க. இங்கெல்லாம் இருக்கிறவங்களாம் ஓரளவுக்கு இங்கே ரெசார்ட் வச்சு அந்த மாதிரி தான் சிறுமலையில் இருக்காங்களே தவிர ஆதிவாசிகள் அப்படின்னு ப்ராப்பராக யாரும் இல்லைங்க அப்படின்னு இந்த ஊர் மக்கள் சொன்னாங்க. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த மலைகளை தொடர்ந்து நம்ம வந்து அந்த கிராமத்தை போய் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த பள்ளம் நம்மளுக்கு நேராக தெரிகிற பள்ளத்தில் ரிவர் அப்படியே போயிட்டே இருக்குங்க. தண்ணி போய்கிட்டே இருக்குது. சவுண்டு நல்லா கேட்குது, உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாமே பார்த்திங்கன்னா கொடைக்கானல் மலைத்தொடரோட சேர்ந்து வந்துருங்க. கொடைக்கானல், பழனி இந்த லைனில் வர அப்படியே மலைத்தொடர்களோட இந்த சிறுமலை அப்படின்றது தெரியும். ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி நிறைய மலைத்தொடர்கள் போயிருப்போம். ஈவன் கொடைக்கானலுக்கு கூட நிறைய பேர் வந்திருப்பீங்க. ஆனால் அதுக்கு பக்கத்தில் சிறுமலை அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பட் இதுதான் நம்ம சொல்கிற அந்த சிறுமலை. ஸோ இப்போ நம்ம வந்து இங்கேருந்து மறுபடியும் நம்ம அந்த மலை கிராமத்துக்கு போய் சேருவோங்க. இதுதாங்க சிறுமலையில் நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டிய ஏரியாலாம். இது எல்லாமே இந்த சிறுமலையில் இருக்கிறது. நம்ம இப்போ நிற்கிறது பார்த்திங்கன்னா இந்த படம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃபால்ஸுக்கிட்ட தாங்க நிற்கிறோம். இந்த ஏரியாவில் ஒரு சில வீடு மட்டும்தாங்க அங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அந்த இடத்துல வந்து படுதாவில் கட்டி வச்சுருக்கிறாங்க. நம்ம வரும்போது அங்கே நிறைய பேர் இருக்காங்க. பட்டு எல்லாம் கேர்ள்ஸாக இருக்காங்க. அதாவது நம்ம போனோம்னா ஏதாவது கேமரா வச்சுட்டு போனோம்னா தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்ட்டு தான் அங்கே போகலை. ரிட்டர்ன் வரும்போது கண்டிப்பாக அங்கே போய் பார்ப்போங்க. இல்லைன்னா இந்த கிராமத்தோடைய வரலாறு மட்டும் யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப திருப்தியாக போயிடும். சரிங்க, நம்ம போவோம். போயிட்டு அங்கே என்ன இருக்குது எது இருக்குது அப்படின்றத வந்து பார்ப்போம். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துணியை வச்சு தாங்க இந்த மரப்பையை கட்டியிருக்காங்க. எதனால் அப்படி கட்டியிருக்காங்கன்னு தெரியல. இதெல்லாம் கவர்மெண்ட் பில்டிங்கு. எல்லாம் இலவம் பஞ்சு மரமாட்டிருங்க. எல்லாம் பஞ்செல்லாம் கீழே விழுந்து அப்படியே கிடக்கு.
பொன்னுருவி மலை கிராமம் எங்கே இருக்கீங்க? நான் வரேன். நானும் தொலைவிக்கிட்டே இருக்கேங்க. காலையிலேருந்து இதுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டே இருக்கிறேன். பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே வந்து திட்டிகிட்டே இருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஃபேமிலி எல்லாமே திட்டிகிட்டு இருந்தீங்க. ஏன்டா சாப்பாடு கூட கொண்டு போக மாட்டேற, ஏதாவது எடுத்துகிட்டு போடா எடுத்துகிட்டு போடான்னு சொன்னீங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேரமாக எழுந்திரிச்சு சப்பாத்தி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் அந்த கிராமம் கிடச்சி அந்த கிராமத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசுனா கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்லாமேன்னு தொலைவிட்டு இருக்கிறேன். சாப்பாடு கையில் இருக்குது, ஆனால் நம்மளால் சாப்பிடதாங்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. பொன்னுருவி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரெசார்ட் மாதிரி தான் நினைக்கிறேன். ஐயோ, JR தோட்டம் இதுக்குள்ளே எங்கேயோ போகுது, இதுக்குள்ளே எங்கேயோ போகுது. தார் ரோட்லேயே தான் போக சொன்னாங்க அந்த அக்கா. அடுத்தது இன்னொரு ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரெண்டு பக்கமே புல்லாக இருக்குது. அண்ட் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஆதிவாசி அண்ணா மீட் பண்ணோன்னு சொன்னால, அவர் சொன்னது என்னென்னா, இந்த புல்லை வச்சு தான் கூரை மாதிரி கட்டியிருப்பாங்க, அதுதான் அவங்களுடைய வீட்டோடைய கூரைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது அவங்க தான் அங்கேயும் இருந்திருக்காங்க. இப்போ இங்கே வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆச்சு. அவங்க வந்து சொல்கிறாங்க இதெல்லாம் தான் கட்டி வச்சுருந்தோம், இப்போவுமே மக்கள் அப்படி தான் இருக்காங்க அப்படின்றத சொன்னாங்க. அவங்க இவ்வளோ தெளிவாக சொல்லலை, ஒரு ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்களோ அப்படி தான் பேசுனாங்க. பட் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னதுக்கு தான் அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு விட்டுட்டு, அப்பா எவ்வளோ இன்டீரியரில் இருக்குது பாருங்க. இது அதாங்க அந்த கிராம மக்கள் இருக்காங்களாம்மா. இது வந்து பொன்னுருவி அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுமலையில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொன்னுருவி அப்படின்ற ஒரு கிராமம் தானாம்மா. அந்த பொன்னுருவி அப்படின்ற கிராமம் தான் இப்போ வந்து ரெண்டாக பிரிஞ்சிருச்சாம். இப்போ மக்கள்லாம் மேலே வந்து கொஞ்சம் வீடெல்லாம் கவர்மெண்ட்லாம் கட்டி கொடுத்துருக்காங்களாம்மா. இவங்க வந்து பாறை பொந்துலேயும் கிடச்ச மரங்களுக்கு இடையிலையும் வந்து வாழ்ந்துட்டு இருந்த கிராம மக்களை வந்து அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு நல்ல அட்வைஸ் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து சில வீடுகளை கட்டி கொடுத்துருக்காங்களாம்மா. பாதி கிராமம் தான் இங்கே முன்னாடி வந்திருக்கு. கருப்புசாமி கோயில்னு ஒன்று இருக்குங்க, அதுக்கு பக்கத்தில் வந்து இவங்களுக்கெல்லாம் வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பொன்னுருவியிலே தான் இருக்காங்களாம்மா. அவங்க சொல்கிறாங்க அது தோட்டத்துக்குள்ளே காட்டுக்குள்ளே அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க, இனியும் அவங்க வந்து ப்ராப்பராக ஒரு வீடு இல்லாமல் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம கோயம்புத்தூர்லேருந்து காலையில் 6 மணிக்கெல்லாம் கிளம்புனாங்க. இன்னியும் பார்த்தீங்கன்னா சிறுமலை வந்து சிறுமலையிலேருந்து அப்படியே தொலைவு போய்கிட்டே இருக்க. மணி 11 மணியை தாண்டிடுச்சு. கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம். எதுலேருந்து எதுலேருந்து தெரியலையே. சிறுமலை புதூர் தென்மலை முதல் அரளிக்காடு, அரளிக்காடுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த ரோடை பார்க்கவே பயமாக இருக்குது.
ஆனால் இங்கே மக்கள் உள்ளே இருப்பாங்களாட்டிருக்குது. ஆனால் எந்த இடமா இருந்தாலும் இங்கே டூரிஸ்ட்டு பிளேஸுன்னு நினைக்கிறேங்க. ஸோ கொஞ்சம் நிறையா இடத்துல நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. அதுவும் கொஞ்சம் அசிங்கமெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. சரி ஓகே, நம்ம திரும்பிடுவோம். ஏன்னா அவங்க சொன்னது வந்து பொன்னுருவி அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அண்ணாவை பார்த்தேங்க. அவரும் வந்து அதாவது அங்கேருந்து பாதி கிராமம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பாதி கிராமத்தில் இருந்த ஒரு 13 குடும்பங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. மித்த குடும்பங்களுக்கு வந்து வீடு கட்டிகிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் நம்ம அந்த கிராமத்துக்கு போகும்போது போய் பார்ப்போம். அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு அண்ணா, அவர் நல்லாவே பார்த்தா தெரியுது. இன்னியுமே இப்போ தான் ரீசெண்டாக தான் இங்கே குடி வந்திருக்காங்களாட்டிருக்குது. முடியெல்லாம் வெட்டாமல் அவங்கள அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் பேட்டி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் இல்லை இல்லைங்க நான்லாம் கொடுக்கல அப்படின்னு அவர் கொஞ்சம் வெக்கப்பட்டார். அண்ணா நீங்கள் சொல்கிறத அப்படியே சொல்லுங்க, நான் வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேங்கண்ணா அப்படின்னா, இல்லைங்க வேணாங்க, நான் ட்ரௌசரோடு இருக்கேன், அதோட இருக்கேன், இதோட இருக்கேன், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. சரி அதனால் சரி ஓகே நம்ம வேறு அந்த பொன்னுருவிக்கே போகலாம் அப்படின்னு பொன்னுருவிக்கு போயிட்டுருக்கோங்க. அங்கே போயிட்டே இருக்குது என்ன ஏது அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஆனால் இந்த இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் மலை காடு தாங்க. ஆனால் இதுக்குள்ளே நிறைய பேர் தோட்டமெல்லாம் வச்சுருக்காங்க. நிறையா ரெசார்ட்ஸ் தான் கட்டியிருக்காங்க சிறுமலை ஃபுல்லாக. பிஸியாக இருக்கிற இந்த டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ரெசார்ட்ஸாக இருக்கட்டும், அதுகளுக்கு மத்தியில் இந்த பொன்னுருவி அப்படின்ற ஒரு ஊர் மட்டும் மலைவாழ் கிராமங்கள், அதாவது இந்த மலையிலேயே வாழ்ந்த மூதாதையர்கள் அப்படின்னு சொல்லலாம். இங்கே ரெசார்ட் கட்டவங்க, தோட்டம் வாங்கினவங்க, அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ தான் இதுக்குள்ளே வந்திருப்பாங்க. பட் இவங்க வந்து அந்த காலத்துலேருந்தே இங்கே தான் இருக்காங்க. இதெல்லாமே தோட்டம் தான் வச்சுருக்குறாங்க. எல்லாம் பெப்பர் இதெல்லாமே போட்டிருக்காங்க. ஆனால் ரோடு செம்ம ரோடு, அப்படியே இதில் அப்படியே முகம் பார்த்தா முகமே தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டென்ஸ்டு ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்குது. ஒரு சில இடம் தான் ரொம்ப காஞ்சு போயிருக்கு. இவங்க இந்த மாதிரி தோட்டம் வச்சிருக்கிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கே ரொம்ப செழிப்பாக தான் இருக்குது. ஏன்னா தோட்டம் வச்சுருந்தா அப்படி தான்டா வச்சுருப்பாங்க அப்படின்னு தானே சொல்கிறீங்க. ஆமாம், அந்த ஏரியா பார்க்கறதுக்கு கொஞ்சம் செழிப்பாக இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம இதுலேயே போய் பார்ப்போங்க. இது மேலே எங்கேயோ போகுது. ஆனால் யார் எங்கே போகுதுன்னு தெரியாது. நம்ம பாட்டுக்கு எங்கேயாவது போய் மாட்டிக்க வேணாம். அண்ட் அங்கங்கே பார்த்தீங்கன்னா வனவிலங்குகள் நடமாடும் பகுதின்னு போட்டிருந்தாங்க. எந்த மாதிரி வனவிலங்குகள் அப்படின்னு போடலை. அதனால் கொஞ்சம் அப்படியே யாருமே அதை பற்றி ஒன்றும் சொல்லலை, போர்டு மட்டும் இருந்ததா, அதனால் நம்ம அப்படியே கொஞ்சம் தைரியமாக போயிட்டுருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பொன்னுருவி அப்படின்ற ஏரியா வந்துருச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எப்பா இதுக்குள்ளேயே எங்கேயோ போகுது ரோடெல்லாம். ஒரே ஒரு வீடு மட்டும் எங்கேயோ இருக்குது. அதான் அதெல்லாம் தோட்டம் வாங்கினவங்க அவங்க விவசாயம் பண்ணுறதுக்கு அப்படியே வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ரோடு கிட்டத்தட்ட ஒரு 10-20 கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா இதே மாதிரியே தாங்க இருக்குது. எல்லாம் காட்டு வழியாக தான் இருக்குது. அதாவது இது பேரே பார்த்திங்கன்னா என்னவோ போட்டிருந்தாங்களே, வன ரோடா, வனசாலைன்னு போட்டிருந்தாங்க. ஆமாம், வனச்சாலை ஆரம்பம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது எல்லாமே ரெசார்ட்டாக இல்லை ஏதோ கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இங்கே தான் ஒரே ஒரு கடை மட்டும் இருக்குது. இவ்வளோ நேரம் இந்த வழியில் வந்தோம், எதுவுமே இல்லை. இந்த ஒரே ஒரு பொட்டி கடை மட்டும் இருக்குது. ஆனால் இதுதான் பொன்னுருவியான்னு தெரியல. இங்கே தான் ஒரு சில வீடுகளும் இருக்குது. பொன்னுருவி இங்கே இருக்காதுங்க கண்டிப்பாக. இன்னும் போகணும். அக்கா பொன்னுருவி எதுலைங்கக்கா போகணும்? இது இல்லைங்களா?
தார் ரோட்லேயே போனீங்கன்னா அந்த லாஸ்ட்லேயே வந்துடும்.
சரிங்கக்கா. இந்த லாஸ்ட்டுங்களா?
இப்போ தார் ரோட்டை விட்டு வேற பக்கம் போயிடாதீங்க.
சரிங்க.
தார் ரோட்லேயே போங்க, பள்ளிக்கூடத்துலேயே வந்துடும்.
சரி, ஓகேங்க, thanks. நல்ல வேலை கேட்டோம். இல்லை நான் நேராகவே போயிருப்பேன். தார் ரோட்டை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க, தார் ரோடே போங்க, நேராக பள்ளிக்கூடமே போயிடுன்ட்டாங்க. நான் ஏதோ ஒரு கோப்ரோவோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஆக்ஷன் கேமரா வாங்கினா நம்மளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஆயிருமோ அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் இப்போ பாருங்கள், ஓ அங்கே பாருங்க மக்கள்லாம் எங்கேயோ வந்துட்டுருக்காங்க அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதுவே காது வலிக்குது. இப்போ வந்து கோப்ரோவில் தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். கோப்ரோ வாங்கிட்டியா சிவா அப்படின்லாம் சந்தோஷப்படாதீங்க, நம்மளுடைய கோப்ரோ கிடையாது. வேறு இங்கெல்லாம் மண் வீட்டில் தாங்க இருந்திருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம வந்து கிட்டத்தட்ட அந்த பொன்னுருவி கிராமத்தை வந்து தேடி போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம மக்கள் வந்து முன்னாடி இந்த மாதிரி தான் வாழ்ந்துருக்காங்க. இங்கே ஒரு கிராமமே இருந்திருக்குங்க. இந்த இடத்துல பாருங்கள் ஒரு வீடு இருக்குது. இப்போ இந்த மக்கள்லாம் கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம அரசாங்கம் வந்து வீடு கட்டி கொடுத்தனால வேறு வேறு கிராமத்துக்கு வந்து போயிட்டாங்க. ஒரு சிலருடைய வீடெல்லாம் இங்கேயே தாங்க இருக்குது. அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி மண் வீட்டில் தான் இருக்காங்க. இந்த கதவு பார்த்தீங்களா, இவ்வளோ தாங்க இருக்குது. நான் நின்னேன் அப்படின்னா நானே வந்து ஒரு 5, 5.5 அடி வருவேன்னு நினைக்கிறேன். மேபி இருக்கலாம். எனக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. அப்போ எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாமே மண் வீடு தாங்க. இதெல்லாம் இப்போது வந்து மக்கள் குடி இல்லைன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போதைக்கு இது வந்து மாடு கட்டுறது இதுக்கெல்லாம் தான் கட்டுறாங்களாட்டு யூஸ் பண்ணுறாங்க. பெருசாக அதில் இருக்கிற மாதிரி தெரில. ஆனால் எல்லாமே ஃபுல்லாக மண் வீடு தான், மண்ணில் தான் கட்டியிருக்காங்க. தவிர மக்கள் ஃபுல்லாகவே மண் வீடு தாங்க. மண்ணை கட்டி அப்படியே மேலே பூசியிருக்காங்க. இப்போ இங்கே மக்கள் இல்லையாட்டிருக்குது.
அந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி மண் வீடு தான். மண் வீட்லேயே பார்த்திங்கன்னா மேலே வந்து தார்பாயெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றியம், சிறுமலை ஊராட்சி, தென்மலை தனிநபர் கழிப்பறை, இந்த மாதிரிலாம் கட்டி கொடுத்துருக்காங்க. பட் இப்போ மக்கள் யாருமே இங்கே இல்லை. இந்த வீடுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கைவிடப்பட்ட வீடுன்னு தாங்க நினைக்கிறேன். ஏன்னா எதுவுமே இல்லை, எல்லா மக்களும் போயிட்டாங்க. நம்ம அடுத்தது பொன்னுருவி அப்படின்னு ஒரு கிராமத்தில் வந்து மக்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிராமம் கிடையாது, தோட்டத்துக்குள்ளே அங்கேயும் இங்கேயுமா இருப்பாங்க, போய் பாருங்கள் அப்படின்னு இருக்காங்க. நம்ம அங்கே தான் போக போகிறோம். வாங்க அடுத்தது அங்கே போவோம்.